உறவுகளுக்கு வணக்கம். நேற்று பதினொன்னாம் தேதி திருச்சி திருவரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெட்டவாய்த்தலை பகுதியில வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல இங்க திருச்சியில் இருக்கக்கூடிய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சரவணன், அப்புறம் அதே திருச்சியில இருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பிரபுதனபாலன், அதன் மட்டும் இல்லாம வழக்கறிஞர் பாசறையில் இருக்கக்கூடிய அண்ணன் சுரேஷ், அப்புறம் மகளிர் பாசறையில் இருக்கக்கூடிய அக்கா கவிதா, இவங்க எல்லாரும் அந்த கூட்டத்துல பேசிட்டு அந்த கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகள் என்ன, எப்படி என்னங்கிறத பேசிட்டு திரும்புறாங்க. திரும்பி வரும்பொழுது இந்த திமுக இருக்காங்கல்ல, இந்த திமு திருட்டு பய உருட்டு பய இந்த திருட்டு திமுகவோட ஆட்கள், கிட்டத்தட்ட திமுக காரன் தான், நம்ம எப்படி சொல்லணும்னா கிட்டத்தட்ட அவன் திமுக காரன் தான். அந்த திமுக காரன் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் பயணித்த அந்த வாகனத்துல கண்மூடித்தனமாக தாக்குதல்ல ஈடுபடுறாங்க. அந்த வாகனம் முழுவதும் சேதனமாயிருக்கு. கிட்டத்தட்ட அன்னைக்கு அவர்கள் உயிர் தப்பியதே பெரிய விடயம் தான். இப்படி கருத்தியலா பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினை எதிர்கொள்ள முடியாத இந்த திமுக வேற வழி இல்லாது இப்படி வந்து சட்ட விரோதமான செயல்கள்ல இப்படி கேவலப்பட்ட வேலைகளை செய்யுது. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, கருணாநிதியை தலைவராக கொண்ட உங்களுக்கே இவ்வளவு இருக்கும் பொழுது தலைவர் பிரபாகரனை நாங்க தலைவராக கொண்டிருக்கோம், அப்ப எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? கருணாநிதியை தலைவராக கொண்ட நீங்க கல்லுதான் வீசுவீங்க, பிரபாகரனை தலைவராக கொண்ட நாங்க எதை வீசுவோம்னு சொல்லிடணும்னு அவசியம் இல்லை. மக்களாகிய மக்களாகிய உங்களுக்கு தெரியும். நீங்க என்னமோ போய் வேற மாதிரி நினைச்சுக்க வேண்டாம். கருத்தியல் ரீதியா கருத்துக்களை வீசுவோம்னு சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா, அதிகப்படியான ஆஹ் இது போல தாக்குதலை நம்ம பார்த்து தான் வந்திருக்கோம். ஏற்கனவே அண்ணன் சரவணனை பேச விடாம தடுத்தது எல்லாம் தெரியுது. எல்லா ஊர்கள்லயும் இப்ப திருட்டு திமுக என்னன்னா ஒரு பயம் வந்துருச்சு. ஆஹா, நம்மளை வந்து இந்த தடவை நம்மளை ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோ, நம்ம வந்து ஆட்சியை பிடிக்க முடியாதோ, ஒரு பக்கத்து அனில் குஞ்சு வேற பிரச்சனை இது பண்றான், இவங்க என்னன்னா கருத்து ரீதியா புரட்சி பண்றான், இளைஞர் படையை திரட்டி அடி அடின்னு சீமான் அடிக்கிறான், வேற வழி இல்லாது நம்ம தோத்து போயிடுவோமோ அப்படிங்கிற பயத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது போல இழிவான வேலைகளை செய்யறாங்க. ஒரு ஆண்மகன், நல்ல ஆண்மகன், ஆண்மகன் அப்படின்னா குழந்தையை பெற்று போடுறது மட்டும் ஆண்மகன் இல்லை, ஒரு ஆண்மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தைரியமாக அது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள ஒரு ஆண்மகன் திமுக இருக்கானா? சரியா பேசணும். இதை உட்காந்து நாம் தமிழர்ல நீங்க இதை பேசுறீங்க, நீங்க இதை பேசுறீங்க, இதுக்கு எதிராக நான் உட்கார்ந்து பேசுறேன் அப்படின்னு திமுக ஒருத்தர் இருக்கானா? ஒரு ஆம்பளை இருக்கானா கருத்தியல் ரீதியா பேச? கிடையாது. கண்மூடித்தனமா கேவலப்படுத்துவான், இல்ல தாக்குதல் ஏற்படுத்துவான். இதை தவிர வேற என்ன இருக்கு? வேற ஒண்ணும் இல்ல. கருத்தியல் ரீதியா பேச தயாரா? நாங்க ஆட்சிக்கு வந்து இதை இதை செய்தோம், நாங்க வந்து மண் வளம், மலை வளம், மக்கள் வளத்தை காப்பாத்தணும், நீர் வளத்தை பெருக்கணும், நாங்க திருடலை அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? திமுக திருட கழகம் தானே, அதானே உண்மை. இப்படி கேவலமான வேலையை இந்த திமுக அரசு தொடர்ச்சியாக செய்யுது. இதை வன்மையா கண்டிக்கிறோம். இதை நிறுத்திக்கங்க. திருப்பி நாங்க வந்து தற்காப்புக்கு தாக்குனா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை கொண்டு போய் வச்சிருக்கான் பாரு. அதாவது அடிச்ச நாயை விட்டுவிட்டு த- பாதுகாப்புக்காக ஒரு செய்யற வேலையை இப்ப விசிகா இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் இருக்கார்ல ரஜினிகாந்தா, அவரு அவர் சொல்லியிருக்காப்ல இல்ல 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 அவர் எப்படி பிளேடு போடணும்னு தெரியும், அவருக்கு எப்படி எதை பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு ஒரு கதை. அதே போல அடியும், அதாவது நம்ம சட்டத்தை மதிக்கணுங்கிறனால அமைதி காத்து சில வேலைகளை சட்ட ரீதியா நம்ம நடவடிக்கையை கொண்டு போறோம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, அதே இடத்துல இல்ல இல்ல அவங்க தான் அடிச்சாங்கிற மாதிரி புனையப்படுவாங்க. ஏன்னா இந்த ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில இருக்குங்கிற திமிருல ஒரு ஆட்டம். இதை இதை வந்து நிறுத்திக்கங்க, இது சரி கிடையாது. இதே போல நாங்க செஞ்சா நாடு தாங்க, அது நாடு தாங்க. அதனால இது தவறு. கருத்தை கருத்தியல் ரீதியாக பேசி இப்ப மேடையை போட்டு பேசுனாங்கல்ல, அதே போல அதே இடத்துல நீ ஒரு நாள் மேடையை போட்டு இவர்கள் இப்படி பேசுனாங்க, அது தவறு, இது செஞ்சிருக்கோன்னு பேச துப்பு இருக்கா சொல்லு? நீ ஏதாவது நல்லது செஞ்சிருக்கியா மக்களுக்கு? ஒரு மயிரும் கிடையாது. அப்புறம் என்ன மயிராண்டி கல்லையும் கட்டையும் தூக்கி விட்டுக்கிட்டு இது நல்லாவா இருக்கு? நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கு பிறந்த அப்படின்னா நான் உன்னைய பேசுறேன்னா இவன் எதுக்கு என்னை பேசுறான்னு பதில் பேச்சு பேசணும். அதை விட்டுட்டு கண்மூடித்தனமா அது கேவலப்பட்டு, அதுவும் ஒரு- அதுல ஒரு பெண் இருக்காங்க, இவங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம் இப்படிதானா? கேவலமான ஆள் இவங்க. இவங்க உண்மையிலுமே வந்து தோல் உரிக்கப்பட்டு இவங்கெல்லாம் வந்து இந்த தேசத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டிய அயோக்கிய பயலுவ. இவங்களுக்கு எப்படி திருடணும், எப்படி வறண்டணும், எப்படி தாலியாக்கணும், தாலியாக்கணும்னா எப்படி நினைக்கிறீங்க? டாஸ்மாக் ஓபன் பண்ணி இங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய தாலியா இருக்கணுங்கிறது இந்த தாலி அறுத்த பயல்களுக்கு தெரியும். அந்த வேலையை செய்றாங்க. இதெல்லாம் நம்ம எடுத்து கேட்கிறோம். ஏண்டா கொப்பன் கொப்பன்னு சொல்லிக்கிறியடா, நான் தான் ஊருக்கே அப்பன்னு சொல்லியடா, இப்படி பல பேர் தாலியா இருக்கிறியடா, நீ அப்பனா அப்படின்னு கேள்வி கேட்டா அவனுக்கு வலிக்குது. நான் வந்து ஆட்சி இரும்பு கரம் கொண்டு சட்டம் உங்க கையில வச்சிருக்கேங்கிறா, தொடர்ச்சியா கொலை கொள்ளை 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 கொலைன்னு நடக்குதுடா, இதை பத்தி பேச துப்பு இருக்காடான்னு கேட்டா வாய் இல்ல, வார்த்தை இல்ல. ஏன் கேட்டா இவங்களால செய்ய முடியல, இவங்க நடக்குது தடுக்க முடியல. அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்டா எங்களுக்கு வலிக்க தானே செய்யும். சரி, ஊருக்கு அப்படியே இந்த ஊர்ல பார்த்தாலுமே வந்து கஞ்சா போதையிலே வந்து மாணவர்கள் திரிகிறானா, பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள்லாம் கஞ்சாக்கு அடிக்ட் ஆயிருக்கானடா. அப்ப இதெல்லாம் பத்தி என்னடா சட்டம் உங்க நீங்க கையில வச்சிருக்கீங்க? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஷாபர் ஷாதிக்கு பல கடத்தல் வழக்கில் ஈடுபட்டிருக்காரடா, இதெல்லாம் என்னடா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு வலிக்குது. சரி, இப்படிதான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா உங்க கட்சியை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பன்னி பரதேசி நாயி மேடையில ஏறி கருணாநிதியோட மையதான் வந்து ஸ்டாலின் அப்படின்னு அசிங்கமா பேசுறானடா, அதை பத்தி என்னடா இப்படி இப்படி அபச்சொல்லா பேசுறான், மேடையில பெண்களை உட்கார வச்சுக்கிட்டே நான் பார்த்தாலே புள்ள வந்துடா, எப்படா அதெல்லாம் வந்து அனுமதிக்கிறீங்கன்னு கேட்டா இவங்களுக்கு வலிக்குது. இவன் திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு கேப் மாதிரி தானே, அப்ப இவங்களுக்கு வலிக்கும்ல. நீ ஒரு நல்லதா போய் ஒரு கருத்தை சொல்லும் போது இவங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும். அதை என்ன பண்ண முடியும்? பதில் தாக்குதல், அதாவது கருத்தை எதிர்கொள்ள முடியாத நாய்ங்க ஒண்ணு எப்படின்னா விமர்சனத்தை கையில் எடுக்கும். இப்ப விமர்சனத்தையும் தாண்டி என்ன பண்றாங்க அப்படின்னா கல்லையும் கட்டையும் எடுக்கிறாங்க. அப்புறம் நம்ம கையில ஏதாவது எடுத்தா என்னவாகுங்கிறதான் கேள்வி. திரும்ப நான் ஒரு இடத்துல சொல்ல இதை சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, கருணாநிதியை தலைவராக கொண்ட உங்களுக்கே இவ்வளவு அதப்பு இருக்கும் பொழுது பிரபாகரனை தலைவராக கொண்டது எங்க அண்ணன் சீமான கொள்கை வழிகாட்டியாக கொண்ட எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? திருப்பி ஏதாவது செஞ்சா தாங்குவீங்களா? அதுதான் கேள்வி.
அதாவது மக்களுக்கு ஒரு நல்லது செய்யறதுக்காக நாம் தமிழர் கட்சி பயணப்பட்டுட்டு இருக்கு. எங்களை எங்க போக்குல விடுங்க. உங்களால அரசியல்ல இன்னும் வந்து எங்களை வந்து எப்படியாவது முடக்க முடியுமா முடக்க முடியுமான்னு பார்த்தா அந்த வேலையை செய்யுங்க. அதை விட்டுட்டு இப்படி கைகால ஆதாயத்தனமா ஆண்மையற்றத்தனமா இப்படி போய் இந்த மாதிரி கேவலமான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா நீங்களாம் வந்து திமுக காரணங்கிறதையே ஒரு கேள்விக்குறிதான். ஆமா, திமுக காரணம் அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து என்ன தெரியும், கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், அப்புறம் திருட்டு, உருட்டு, பாலியல், இதை தவிர இவங்களுக்கு என்ன தெரியும்? இதை தவிர வேற எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. அதனால இவங்களுடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா புறம்போக்கா தான் இருக்கும். புறம்போக்குத்தனமான போக்கு தான் இந்த திமுக காரங்களுக்கு தான் இருக்கும். எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த வேலையை செய்வ? ஏன்னா அந்த பெட்டவாத்தல உங்க ஒப்பம் விட்டுதா? ஏண்டா அனுமதி, காவல்துறை அனுமதி வாங்கி தானே பேசுது. ஒன்னால முடியல அப்படின்னா தவறா பேசுந்தா நீ தான் போவியே. ஆஹ் வழக்குக்காரன் கொடுமை நிப்பாட்டி ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பேசுனதுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல வழக்கு போடுவிய. தாயலி பயில போய் போட வேண்டியதானே, போய் போடுறா. அதை விட்டுட்டு இப்படி கேவலமான வேலையை செஞ்சா என்ன அர்த்தம்? அது உங்க பாட்டுக்கு வந்து அடிச்சு விட்டு போயிருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, காவல்துறை அந்த அயோக்கிய பயலை கைது பண்ணுமா? கைது பண்ணாது. ஏன்? இவங்க தான் திமுக தான் வளர்ச்சிறாங்களே, வேற வழியிலே என்ன பண்ண முடியும்? காவல்துறை ஒரு அடிமை, இது உண்மை. ஏன் அப்படின்னா திமுக என்ன சொல்றத கேட்போம். நாளைக்கு அதிமுக எதுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதிமுக சொல்ல கேட்பான். நம்ம ஆட்சி நாம் தமிழர் கட்சி உள்ள வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுதோ அதுதான் காவல்துறை கேட்கும். காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு இந்த கேவலமான வேலையை செய்யறத திமுக இதோட நிறுத்திக்கணும். தொடர்ச்சியாக இது போல இழிவான வேலைகளை செஞ்சுட்டு நான் மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கேன், மக்களுக்காக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அதப்பு தானே சொல்லு. எதையாவது ஒண்ணு சரி பண்ணியிருக்கியா? எதையாவது ஒண்ணு சரி பண்ணியிருக்கியா? கேவலப்பட்டு தமிழ்நாடு மக்கள் பாலுக்கு பக்கத்து மாநிலம் போயிட்டான். இந்த இப்ப அரிசிக்கு பக்கத்து மாநிலத்துக்கு போயிட்டான். இங்க அரிசி ஒரு மயிரும் இல்ல இருக்கு. அதை பத்தி ஒரு காணொலி தெளிவா எடுத்து வச்சிருக்கோம், அதையுமே போடுறோம். தமிழ்நாட்டு அரிசியை தமிழ்நாடு மக்கள் வாங்கி திங்கிறாங்கிறத கேள்விக்குறியா இருக்கு. இதுல பெரிய அரசியல் செஞ்சுட்டு இருக்க. இப்படி என் மண்ணுல விளையக்கூடிய பொருட்களை என் மக்கள் வந்து சாப்பிட முடியாத சூழலை வச்சுக்கிட்டு நாட்டை நாசமாக்கி சுடுகாரா ஆக்கியிருக்க. இந்த பேய் பிசாசு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? சுடுகாரா தான் மாறும். அதனால மக்களாகிய நீங்க தெளிவா உணர்ந்துக்கணும். இவங்களால கருத்தை கூட எதிர்கொள்ள முடியல. கர்மம் முடிச்ச பயிர்க இவங்க பாருங்க, ஒரு கருத்து பேசுறோம், திமுக அதை செஞ்சிச்சா நம்ம கேள்வி கேட்கிறோம். இப்படி செஞ்சாரு கருணாநிதி, இப்படி செஞ்சாரு ஸ்டாலின், இப்படி செஞ்சாரு உதயநிதி, இப்ப கொண்டு வர போறாங்க இன்பநிதி அப்படின்னு நம்ம பேசும் பொழுது இவங்களுக்கு வலிக்குது. அப்படியே உட்கார்ந்த இடத்துல சுருக்குன்னு சூடு வச்ச மாதிரி குதிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் மக்களாகிய நீங்க தெளிவா எடுத்துக்கணும். நம்ம வந்து இது மாதிரி தாக்குதல் பண்ணா அச்சப்பட்டு ப பயப்பட்டு பேசாம இருப்போம் அப்படின்லாம் கிடையாது. வீறு கொண்டு எழுந்து பேசுவோம். நாம் திரும்பவும் சொல்றோம், நாங்க ஒன்றும் கருணாநிதியை தலைவனா கொண்டு கொண்டு வருவேன் இல்லை, நாங்க பிரபாகரன் அவர்களை தலைவராக கொண்டு வருவேன். அதனால மரியாதை எப்படி இருக்குங்கிறத பாத்துக்க.
மக்களாகி நீங்க ஒரே ஒரு தான், வரக்கூடிய தேர்தலை இந்த நாய்களுக்கு செருப்படி அடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வேலை தான். நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, அண்ணன் சீமானுடைய முகமே சின்னமா இருக்கு, அந்த சின்னத்துல வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இது போல கயவர்கள் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். திரும்ப சொல்றேன், நான் உங்கள்கிட்ட வாக்கு வச்சே நாங்க கேட்க கிடையாது, எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கையை தான் கேட்கணும். இந்த நீரை நம்ம பயன்படுத்திட்டு அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகணும். இந்த மலையை நம்ம பார்த்து ரசிச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய இதை பயன்படுத்திட்டு அதை அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகணும். இந்த இயற்கையை நம்ம பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணும். இதுதான் நோக்கமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாத்தையும் இயற்கையை அழிச்சிட்டா மனித சூழல் வாழவே முடியாது, மனிதன் வாழவே முடியாது. இயற்கை அதோட கோபத்தை பார்த்துருச்சு அப்படின்னா தமிழ்நாடுங்கிறது இருக்காது, இந்தியாங்கிறது இருக்காது, எந்த நாடுமே இருக்காது. அதனால இயற்கையை அப்படியே பேணி போற்றி பாதுகாக்கணுமே தவிர இவங்க போல மலையை வெட்டி, ஆத்தை நோண்டி, குளத்தை நோண்டி, நீ நீரை திருடி, காத்தை திருடி இதெல்லாம் வேலையை செஞ்சோம் அப்படின்னா நாசமாகிறதுக்கு போறதுக்கு தான் வழி. அதனால தயவு செய்து கருத்துல கொண்டுட்டு மக்களாகிய நீங்க செயல்படணும். நாங்க திரும்ப திரும்ப கேட்கறது என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், இங்க இருக்கக்கூடிய வளங்கள் பாதுகாக்கப்படணும், மக்கள் செழிப்பா வாழணும், இந்த தமிழ் மண்ணை ஒரு தமிழன் ஆளணும். ஏன் அப்படின்னா என் வீட்டுல என் அப்பன் அவன் தான் என் தலைவன் அப்படிங்கும் பொழுது அதே போல இந்த நாட்டுல இந்த தமிழ் தமிழனா இருக்கக்கூடியவன் தலைவனா இருக்கணும். அதை விட்டுட்டு வந்தவன் போன சொந்தக்காரன்லாம் என் வீட்டுல தலைவனா எந்த அளவுக்கு அந்த அந்த வீடு கெட்டு போகுமோ அதே போலதான் இந்த நாடு வந்தவனா நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கும் பொழுது இங்க எல்லாமே வந்து அழிக்கப்படும், நொறுக்கப்படும். இதெல்லாம் வந்து கருத்துல கொண்டுகிட்டு மக்களாக நீங்க செயல்படணுங்கிறது தான் இந்த காணொலியுடைய நோக்கமே. அதே போல இது போல தாக்குதல் வந்து வன்மையா கண்டனத்துக்குரியது, கண்டிக்கக்கூடியது. தயவு செய்து இதே போல வேலைகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அப்புறம் எதை கொண்டு நாங்க வீசுவோங்கிறது தெரியாது. கவனமா இருந்துக்குங்க.